வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ பொங்கல் வேறு வரப்போகுது நண்பா. ஸோ பொங்கலுக்கு வந்து GOAT படத்துலேருந்து ஏதாவது அப்டேட் வருமா அப்படின்னு வந்து ஃபேன்ஸில் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் வந்து எல்லாருக்கும் வந்து தளபதி ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தர மாதிரி வந்து அது அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. வெங்கட் பிரபு சார் வந்து ட்விட்டரில் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அர்ச்சனா கல்பாத்தி, அதாவது படத்தோட ப்ரொடியூசர், அவங்கள டேக் பண்ணி ஏதாச்சும் அப்டேட்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம அர்ச்சனா கல்பாத்தி வந்து கண்டிப்பாக இருக்குது, தளபதியோட பொங்கலாக தான் இது இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு அப்டேட் அப்படின்றது வந்து பொங்கல் தினத்தை வரப்போகுது. ஆனால் என்ன வரப்போகுது அப்படின்னு வந்து தெரியலை. ஒருவேளை வந்து போஸ்டர் வரப்போதா இல்லை வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வரப்போதான்னு தெரியல. ஃபஸ்ட்டு சிங்கிள் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ விடுவாங்களா அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை தீம் சாங்காக இருக்குமா, இல்லை பிஜிஎம்மாக இருக்குமா, இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில ஃபோட்டோஸாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு போஸ்டராக இருக்குமா அப்படின்னு வந்து தெரியல. ஆனால் கண்டிப்பாக பொங்கலுக்கு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்றைக்கு, அது என்னவா வரப்போகுது அப்படின்றது வந்து இன்னும் சொல்ல, இல்லை நாளைக்கு சொல்லுவாங்க. ஆனால் அதை என்ன வருது அப்படின்றத நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வந்துச்சுன்னா நம்ம சேனல் நான் வந்து ஃபாஸ்ட்டாக அப்டேட் பண்ணுறேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. Thank you.